கர்த்தருடைய பார்வை அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா சகேயு. லூக்கா அதிகாரம் பத்தொன்பது வசனம் ஒன்றிலிருந்து ஒன்பது முடிய. எரிகோ வழியா பிரவேசித்து அதன் வழியா ஏசப்பா நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ சகேயு அப்படிங்கிற ஒருத்தருக்கு ஏசப்பாவை பார்க்கணுங்கிற ஒரு வாஞ்சை, ஏசப்பா எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னு பார்க்கணுங்கிற ஒரு ஏக்கம் இருந்தது. சகேயு குள்ளமா இருந்ததுனால ஒரு காட்டத்தி மரத்து மேல ஏறி ஏசப்பா வரும் வழியை நோக்கி காத்திருந்தாங்க. கரெக்டா ஏசப்பா காட்டத்தி மரம் வந்த உடனேயே அண்ணாந்து பார்த்து சகேயுவே கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொன்னாங்க. உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு சகேயு கீழே இறங்கி வந்து ஏசப்பாவை பார்த்தாங்க. ஆனா இந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஏன் இவர் பாவியான மனுஷனத்துல போய் பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு முறுமுறுத்தாங்க. ஆனா ஏசப்பா சகேயுனோட உள்ளத்தை அறிந்திருந்தாங்க. இவ்வளவுதாங்க, மனுஷங்க வேற விதமா பார்க்கிறாங்க, ஆனா தேவன் இருதயத்தை பார்த்து சகேயுனோட வாஞ்சையை அறிந்து வந்து சகேயுக்கிட்ட பேசினாரு. மனுஷங்க பார்க்கிற விதம் வேற, கர்த்தர் பார்க்கிற விதம் வேற. கர்த்தர் கர்த்தருக்கு ஒருவருக்கு மாத்திரமே நம் உள்ளத்தின் திரியங்களையும் அதனுடைய யோசனைகளையும் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர். ஜனங்களுடைய பார்வையில மத்தியில சகேயு பாவியான மனுஷன், ஆனா கர்த்தருடைய பார்வையில அவரோ ஆபிரகாமனுடைய பிள்ளையா எண்ணப்பட்டாங்க. அதனால நம்ம எப்பவுமே கர்த்தருடைய பார்வையிலிருந்து மற்றவங்களை பார்க்கணும். அப்பொழுது நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருப்போம். ஆமென்.